அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Relax Samayal. இன்றைக்கி நாம் ஷாப்ஸில் பர்ச்சேஸ் பண்ண சில பொருட்களை தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மூணு ட்ரேயும் சேர்த்து ரொம்ப சீப்பாக தான் போட்டிருந்தாங்க. தொண்ணூறுரூபா இந்த மூணு ட்ரேயும். இது வந்து heart shape plastic ice cube tray. இது வந்து நீங்கள் ஐஸ் க்யூபுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சாக்லேட் மோல்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கடப்பாசி கூட இதில் நீங்கள் ஊற்றிக்கலாம். எனக்கு ரொம்ப இது பிடிச்சிருந்தது, க்யூட்டாக இருந்தது, அதனால் இதை நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இது ப்ரைட் ப்ரொமோஷன்லாம் கிடையாது. இந்த மூணும் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இந்த மூணும் வந்து உங்களுக்கு தொண்ணூறுரூபா, இந்த மூணு வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. இது ஃபோல்டபுள் சிலிக்கான் ஃபெனல். இது வந்து ஈஸியாக நீங்கள் இப்படி வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஆயில் ஊற்றிக்கலாம். ஏதாவது சின்ன பாட்டிலில் ஊற்றுறதா இருந்தால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். க்யூட்டாக அழகாக இருந்தது, அதனால் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். கெரோசின் ஊற்றுறதுக்கு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது. அடுத்ததாக இது வந்து மெஷரிங் கப்ஸு. இது தனியாக வாங்கினா ரேட் அதிகம் தான். இந்த மூணும் சேர்ந்து ஆஃபரில் போட்டிருந்தனால ரொம்ப சீப்பாக எனக்கு கிடச்சிது. இதுலேயே உங்களுக்கு வந்து மெஷரிங் கப்ஸும் இருக்குது, ஸ்பூன்ஸும் இருக்குது. இது வந்து ஹேண்டி சாப்பர். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு கிச்சனுக்கு. இதை பாருங்கள், நல்லா பிளேடு வந்து மூணு பிளேடு இருக்குது, நல்லா ஷார்ப்பாக இருக்குது. இப்படி நல்லா டைட்டாக மூடிட்டு இப்படி டைட்டாக நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் ஆனியன் கட் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் இதில் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மூணுமே நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான் கிச்சனுக்கு. இதில் நீங்கள் டொமேட்டோவும் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது ரொம்ப டைட்டாலாம் இல்லை, ரொம்ப லேஸாக தான் இருக்குது. இந்த பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த மூணு பொருளுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. மூணுமே ஆஃபரில் கிடச்சனால இதை நான் வாங்கியிருக்கேன். இந்த மூணும் அதே மாதிரி தான் ஆஃபரில் கிடச்சிச்சு. உங்களுக்கு இந்த பொருள்லாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.